ஸோ இப்போ திருப்புகழோட நூற்றி அறுபதாவது பாடலை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா ஸ்ரீ சக்தி கணேசன் லட்சுமி வாக்களும் நினைவிலும் என்று காக்க. சுருதி முடி மோனம் சொல் சிற்பரம ஞான சிவ சமய வடிவாய் வந்த அத்துவிதமான பர சுடர் ஒளியதாய் நின்ற நிற்கல சுரூப முதல் ஒரு வாழ்வே துரிய நிலையே கண்ட முத்த இமய கமலம் அதனில் விளையா நின்ற அற்புத சுபோத சுக சுய படிகமாய் இன்ப பத்ம பதமே அடைய உணராதே கருவில் உரு உருவே தங்கு சுக்கில நிதான வழி பெரும அதிலே கொண்ட முக்குண விபாக நிலை கருத அறியா வஞ்சக கபடம் மூடி உடல் வினை தானே கலகம் இடவே பொங்கு குப்பை மல வாழ்வு நிஜம் என உழலும் மாயம் செனித்த மாயம் செனித்த குகையை உறுதி கருது அசுழும் ஆம் இந்த மட்டை தன்னை ஆள உனது அருள் தாராய் ஒரு நியமே நியமமே விண்ட சத் சமய வேத அடிமுடி நடுவுமாய் அண்ட முட்டை வெளி ஆகி உயிர் உடல் உணர்வு அது ஆய் எங்கும் உற்ப உற்ப நமது ஆக அமர் உளவோனே உத தரிசமாம் இன்ப புது அமிர்த போக சுகம் உதவும் அமல ஆனந்த சக்தி கர மேவு உணர் ஆ உரு பிரணவ மந்திர கர்த்தவியம் ஆக வரு குருநாதா பருதி கதிரே கொஞ்சும் நல் சரண நூபுரம் அது அசைய நிறைய பேர் அண்டம் ஒக்க நடமாடும் கணபத தெருவிதா துங்க வெற்றி மயில் ஏறும் ஒரு திரளோனே பணியும் அடியார் சிந்தை மெய்ப்பொருள் ஆக அது ஆக நவில் சரவண பவா ஒன்றும் வல் கரமும் ஆகி வளர் பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணிய அமரர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். இந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ரொம்ப பெரிய பாடலும் கூட. வேதங்களின் முடிவில் விளங்கும் மௌன நிலையை உபதேசித்து அருளும் முற்றறிவுடைய பெரிய பெருமாளே. ரொம்ப அழகு. மௌன நிலைன்றது வந்து ரொம்ப மேன்மையான நிலை. கடவுள் ஆசீர்வாதத்தினால நானும் அந்த மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தேன். நான் கோயிலில் இருக்கும்போது மாசாணியம்மன் கோயிலில் பார்த்தேன். ஸோ அது அவ்வளவு ஈஸியாக எல்லாருக்கும் வராது இல்லைங்களா? நம்ம வீட்டிலே இருக்கும்போது கூட ஒருத்தவங்க அட்லீஸ்ட் திரும்ப பேசக்கூடாது, நம்ம பொறுமையாக இருக்கணும்னா கூட யாராவது ஏதாவது தப்பாக சொன்னால் நம்ம கோவம் வந்து அடுத்த நிமிஷம் பேசணும்னு தோணும். அந்த நிலையை கடந்து வரணும். எதுவானாலும் முருகர் இருக்கார், அவர் பார்த்துப்பார். நிலையை கடந்து வரணும். இன்னும் சொல்ல போனால் அதை மனசுல ஏற்றுக்கூடாது. அங்கே கூட முருகான்ட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். இந்த வெளி சொற்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது வந்து ரொம்ப மேன்மையான நிலை. அந்த மௌன நிலைக்கு முன்னாடி நிலை, அதுக்கப்புறம் மௌன நிலை வரும். ஞான சிவ சமய வடிவாய் வந்த அத்துவிதமான பர, அதாவது அறிவுடன் கூடிய சைவ சமய திருமேனி தாங்கி எழுந்தருளி வந்த இரண்டர கலந்திருக்கின்ற பரம்பொருளே, ஒளிக்குள் ஒளியாய் நிற்கின்ற உருவமில்லாதவனே, அருள் வடிவமுடையவனே, முதற் பொருளே, ஒப்பற்ற சிவானந்த பெருவாழ்வே, துரிய நிலையில் தன் மயமாய் நிற்கும் உன்மத பொருளை கண்ட ஜீவன் முக்தர்களுடைய இதயத்தாமரையில் விளைகின்றதும் ஆச்சரியத்தை விளைவிப்பதும் மேலான ஞானத்தை தருவதும் சுகத்தை தருவதும் சுயமான படிகம் போன்ற தூய படிகம் தெரியுங்களா? வெள்ளை கலர்ல ஒரு கற்கள் இருக்கும், வெள்ளை கலர்ல கண்ணாடி மாதிரி இருக்கும், அதுதான் சுயமான. சுயமானனா தானா உருவான. இப்ப எல்லாம் செய்யறாங்க, பட் சுயமான படிகம் போன்ற தூய இன்பத்தை உண்டாக்குவதும் தாமரைக்கு நிகரானதுமான உன் திருவடிகளை அடைந்துய்யும் நெறியை அடியேன் உணராமல் தாயின் கர்ப்பத்தில் உருவாகி தங்கிய தந்தையின் அதாவது உயிரணுவோடு பிராணவாயு வந்து பூரிக்க அவ்வுருவத்தில் பொருந்திய சத்துவ ராசச ராசச தாமசம் என்னும் மூன்று குணங்களிலும் வேறுபாடை வேறுபாடுடைய அளவான நிலையை நினைப்பதற்கு முடியாத வஞ்சனையுடன் கூடிய கபட குணத்தால் அவ் உருவம் மூடப்பட்டு உடனி உடனி உடனினால் வந்த தீவினைகள் களங்கங்களை செய்ய மிகுந்த குப்பையான மும்மலத்தை மும்மல தொடர்பால் வந்த அநித்திய வாழ்வையே நிலைத்தது என்று திரிபவனும் மாய குணங்கட் மா மாய குணங்கட்கு பிறப்பிடமான பிறப்பிடமான இவ்வுலகையே அழிவுற்றது என கருதும் கருதும் கருதுவதற்கு சமமானதாகும். மூடனாகிய இவ்வடியேனை ஆட்கொள்ள நீ அருள் புரிவாயாக. ஒரு விதியையே கூறுகின்ற ஆறு சமயங்களை தன்னகத்தே கொண்ட வேதத்தின் முதலும் முடிவும் நடுவுமாகி உருண்டை வடிவமான உருண்டை வடிவமாக உள்ள அண்டங்களாகவும் அதற்கப்பாலுள்ள பெருவெளியாகவுமாகி ஆன்மாக்களின் உயிருக்கு உயிராகவும் உடலாகவும் அறிவுமாகி யாண்டும் நீக்கமற நிறைந்து தோன்று தோன்றுபவனுமாகி உள்ள நித்தியப் பொருளே! தண்ணீர் ஊற்றெடுப்பது போல மாறாத இன்பத்தை நல்கும் புதிய அமிர்தத்தை ஒத்த சிவலோகப் பேரின்ப நலத்தை வழங்குகின்ற மலமில்லாத இன்ப வடிவான எம்பெருமாளே! சக்திவேற் படையைக் கையில் ஏந்தியிருப்பவனே! பொருந்திய அறிவுமாகிய அந்தப் பிரணவ மந்திரத்தை முதன்மைப் பொருளாக எழுந்தருளி வருகின்ற குருநாதனே! சூரிய பிரகாசத்தை இனிது வெளிப்படுத்தும் நன்மையைத் தரும் உனது திருவடிகளின் தண்டைகள் அசைந்து இனிது ஒலி செய்ய, நிறைந்த பெரிய அண்டங்களில் எல்லாம் ஒழுங்கு அசைய நடனம் செய்கின்ற பெருமை பொருந்திய அடிகளை உடைமையா! செருக்குள்ளதும் பரிசுத்தமும் வெற்றியும் கொண்டுள்ளதுமான மயில் மீது ஏறும் ஒப்பற்ற ஆற்றல் உடையவனே! உன்னை வணங்கும் அடியவர்களுடைய உள்ளம் இதுவே உண்மைப் பொருள் என்று சொல்லுகின்ற சரவணபவா என்னும் ஆறெழுத்துப் பொருந்திய அஞ்ஞான இருளை நீக்கும் வலியுடைய பேரொளியாகி வளர்கின்ற பழநிமலை மேல் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனே! தேவர்களின் பெருமாளே! ரொம்ப அழகிய பாடல். பொருந்திய அறிவுமாகிய அந்தப் பிரணவ மந்திரத்தை முதன்மைப் பொருளாக எழுந்தருளி வருகின்ற குருநாதனே! சூரிய பிரகாசத்தை இனிது வெளிப்படுத்தும் நன்மையைத் தரும் உனது திருவடிகளின் தண்டைகள் அசைந்து இனிது ஒலி செய்ய, நிறைந்த பெரிய அண்டங்களில் எல்லாம் ஒழுங்கு அசைய நடனம் செய்கின்ற பெருமை பொருந்திய அடிகளை உடைமையா! செருக்குள்ளதும் பரிசுத்தமும் வெற்றியும் கொண்டுள்ளதுமான மயில் மீது ஏறும் ஒப்பற்ற ஆற்றல் உடையவனே! உன்னை வணங்கும் அடியவர்களுடைய உள்ளம் இதுவே உண்மைப் பொருள் என்று சொல்லுகின்ற சரவணபவா என்னும் ஆறெழுத்துப் பொருந்திய அஞ்ஞான இருளை நீக்கும் வலியுடைய பேரொளியாகி வளர்கின்ற பழநிமலை மேல் வீற்றிருக்கும் சுப்பிரமணியனே! தேவர்களின் பெருமாளே! ரொம்ப அழகிய பாடல்.